ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இன்றைக்கு ஒரு வெற்றியுள்ள தலைவனை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். வேதத்திலே அநேக வெற்றியாளர்கள் நாம் பார்க்க முடியும். ஆனால் ஒரே ஒரு தலைவனை குறித்து இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். அது தலைவன் வேறு யாரும் அல்ல, சவுலின் மகனாகிய யோனத்தானை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். யோனத்தான் எப்படி வெற்றியாளனாக மாறினார் என்று சொல்லி சில காரியங்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். அந்த வசனங்களுக்கு போவதற்கு முன்பதாக நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் செய்யுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ போடுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். உங்கள் யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. வசனங்களுக்கு போகலாம். 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தாளையத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை என்றான். ஆம் பிரியமானவர்களே, சவுலின் மகனாகிய யோனத்தான் இந்த இடத்திலே ஆயுததாரியை பார்த்து சொல்கிற ஒரு காரியத்தை நாம் வாசிக்கிறோம். யோனத்தான் செய்த காரியம் என்ன? யோனத்தான் இங்கு எப்படி ஒரு வெற்றியாளனாய் மாறினான் என்று சொல்லி சில குறிப்புகள் நாம் இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. சவுல் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தலைவன், சவுல் தரிசனம் பெற்ற ஒரு தலைவன். ஆனால் யோனத்தான் அப்படிப்பட்டவன் அல்ல. இங்கு தரிசனம் பெற்ற சவுல் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும், இங்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் யோனத்தானுக்குள்ளே ஒரு காரியம் நிகழ்கிறது. யோனத்தான் ஒரு காரியத்தை செய்ய முற்படுகிறதை இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தாளையத்திற்கு போவோம், அதாவது பெலிஸ்தியர் இருக்கும் இடத்திற்கு போவோம், ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியத்தை செய்வார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையுடன் அந்த வாலிபனோடு இணைந்து அந்த இடத்திற்கு போகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போது யோனத்தான் சில காரியங்களை இங்கு செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
அந்த பெலிஸ்தியர்கள் தங்கி இருக்கிற இடம் கொஞ்ச தூரத்தில் அமைந்திருந்தாலும் அந்த எதிரிகளை குறித்து, பெலிஸ்தியர்களை குறித்து நன்கு யோனத்தான் அறிந்திருந்தான். அறிந்திருந்த பட்சத்தில் தான் யோனத்தானால் அங்கு போகுவதற்கு அவன் முற்பட்டான் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. இல்லை என்றால் பெலிஸ்தியர் இருக்கும் இடத்திற்கு யோனத்தான் போகுவதற்கு வாய்ப்பே இல்லை. இன்று சவுல் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும், அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தரிசனம் பெற்றவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் யோனத்தானுக்குள்ளே ஒரு உணர்வு, ஒரு உற்சாகம். அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் தான் எப்படியாகிலும் வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரு உற்சாகத்தில் தான் செய்கிற காரியங்கள் என்ன பாருங்கள். அவன் பெலிஸ்தியர்களை குறித்து நன்கு அறிந்திருந்தான். அவன் பெலிஸ்தியர்களை குறித்து நன்கு அறிந்திருந்தபடியினால் தூங்காமல் அந்த பாளையத்திற்கு போவதற்கு அந்த வாலிபனோடு இணைந்து அந்த இடத்திலே செயல்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு முதல் காரியமாக நாம் அந்த இரவு நேரத்திலே யோனத்தான் தூங்காதது போல ஒரு வெற்றியுள்ள தலைவனாய் மாற வேண்டும் என்றால் நம்முடைய தூக்கத்தை குறைக்க வேண்டும் என்று சொல்லி யோனத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். யோனத்தான் இரவு நேரத்திலே பாளையத்திற்கு புறப்பட்டான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். யோனத்தான் அந்த புறப்படுவதற்கு காரணம் அவன் தூக்கத்தை குறைத்துக் கொள்கிறான். வெற்றியாளனாக மாற வேண்டும் என்பதற்காக அவன் தூக்கத்தை குறைக்கிறவனாக காணப்படுகிறான். இரண்டாவது, எதிரியை குறித்து நன்கு அறிந்திருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. எதிரியை குறித்து ஒரு நல்ல ஒரு தெளிவு, ஒரு அறிவு நமக்கு இருந்தால் நாம் நிச்சயமாகவே வெற்றியாளனாய் மாற முடியும். யோனத்தானும் அப்படித்தான் எதிரியை குறித்து நன்கு அறிந்திருந்தான். அதனால் தான் பாளையத்திற்கு போவதற்கு அவன் யோசனை பண்ணினான், தீர்மானித்தான். மூன்றாவதாக புறப்பட்டு செல்கிறான். எழும்ப வேண்டும், அந்த வெற்றியாளனாக மாற வேண்டும் என்றால் நாம் இருக்கிற இடத்திலிருந்து நாம் புறப்பட வேண்டும், எழும்ப வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். யோனத்தான் முதலாவதாக தூக்கத்தை தொலைத்து விடுகிறான், தூக்கத்தை கலைந்து விடுகிறான். இரண்டாவதாக எதிரியை குறித்த அறிவு அவனுக்குள் காணப்படுகிறது. மூன்றாவதாக அவனுக்குள் ஒரு எழும்பி செல்கிற, ஒரு புறப்பட்டு போகிற ஒரு மனப்பான்மை அவனுக்குள்ளே காணப்பட்டது. அப்பொழுதுதான் ஒரு வெற்றியாளனாக நாம் மாற முடியும். நாம் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டிருப்போமானால் நிச்சயமாக வெற்றியாளனாய் மாற முடியாது. நாம் எழும்பி புறப்பட வேண்டும். இருக்கிற இடத்திலிருந்து நாம் எழும்பி புறப்பட்டு சென்றாக வேண்டும். ஒரு வெற்றியாளனாக நாம் மாற வேண்டும் அல்லவா? அதற்காக நாம் இருக்கிற இடத்திலிருந்து எழும்பி புறப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அடுத்ததாக அவன் எழும்பி புறப்பட்டது மாத்திரமல்ல, அவன் விசுவாசிக்கிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்திலே அப்படிதான் சொல்லு, கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்கிறார். ஒரு விசுவாச வார்த்தை. கர்த்தர் நமக்காக கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் நமக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய முடியும் என்கிற ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளே இருந்தது. ஒரு வெற்றியாளனுக்குள்ளே நிச்சயமாக விசுவாசம் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஒரு வெற்றியுள்ள தலைவனாய் மாற வேண்டும் என்றால் அவனுக்குள்ளே விசுவாசம் கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். தான் செய்கிற காரியத்தை குறித்து தான் எங்கே போகிறேன் என்கிற ஒரு விசுவாசம் வேண்டும். அப்போதுதான் ஒரு வெற்றியுள்ள தலைவனாக மாற முடியும். அடுத்ததாக பார்க்கும்போது முன்னேறி செல்கிறவனாக காணப்படுகிறது. எழும்புகிறான், அடுத்து திரும்ப விசுவாசிக்கிறான், மறுபடியும் முன்னேறி செல்கிறான், அதற்காக புறப்பட்டு செல்கிறான். புறப்பட்டு செல்லும் போது நடக்கிற காரியங்களை பாருங்க. அங்கு தாளையத்திற்குள்ளே போய் ஒரு வெற்றியை காண்கிற, ஒரு வெற்றியை பெறுகிற ஒரு மனிதனாக யோனத்தான் திரும்பி வருகிறான். ஒரு சேனையை அந்த இரண்டு நபர்கள் சேர்ந்து தோற்கடிக்கிறதை நாம் பார்க்க முடியும். பாளையத்திற்கு புறப்பட்டு சென்று அந்த பாளையத்திலிருந்து அந்த பெலிஸ்தரின் படையை முழுவதும் தோற்கடித்து ஒரு வெற்றியுள்ள தலைவனாக திரும்பி வருகிறதை நாம் பார்க்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு வெற்றியுள்ள ஒரு தலைவனாக, வெற்றியுள்ள ஒரு மனிதனாக நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் சில காரியங்களை செய்தாக வேண்டும். எப்படி செய்ய வேண்டும்? யோனத்தான் செய்த காரியங்களை நாமும் செய்ய வேண்டும். சில நேரம் நாம் தூக்கத்தை கலைத்தாக வேண்டும். நாம் தூங்கிக் கொண்டிருப்போம் என்றால் நிச்சயமாக வெற்றியாளனாக வாழ முடியாது. நாம் தூங்கிக் கொண்டிருப்போம் என்றால் நிச்சயமாக நாம் வெற்றி உள்ள ஒரு தலைவனாக நாம் நிற்க முடியாது. வெற்றியுள்ள ஒரு கணவனாக, அல்லது வெற்றியுள்ள ஒரு மகனாக, அல்லது வெற்றியுள்ள ஒரு ஸ்டூடெண்டாக நாம் இருக்க முடியாது. நாம் தூக்கத்தை கலைத்தாக வேண்டும். அப்போதுதான் நாம் வெற்றியுள்ள ஒரு தலைவனாக மாற முடியும். நம்முடைய எதிரியை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய எதிரி யார்? நம்மை விழத்தள்ளுகிறவன் யார்? நம்மை தோற்கடிக்க முயற்சி செய்கிறவன் யார் என்பதை குறித்து, எதிரியை குறித்த சரியான ஒரு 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 அறிவு நமக்குள்ளே இருக்க கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். எதிரியை குறித்து எந்த காரியத்திலே நாம் விழுந்து போகிறோம், எந்த காரியத்திலே நம்மை தோற்கடிக்கிறான் என்கிற அந்த ஒரு அறிவு நமக்குள்ளே இல்லை என்றால் நிச்சயமாக நாம் அதிலிருந்து எழும்பி புறப்பட முடியாது. எதிரியை குறித்தான ஒரு தெளிவான அறிவு நமக்குள்ளே கண்டிப்பாக தேவை. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாமும் ஒரு வெற்றி உள்ள தலைவனாய் மாற வேண்டும் என்று விரும்புவோம். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு ஒரு ஜெயத்தை நமக்கு தருவார். யோனத்தானுக்கு வெற்றியை கொடுத்த தேவன் நமக்கு வெற்றியை தரமாட்டாரா? நிச்சயமாக நமக்கு ஒரு வெற்றியை தருவார். இன்றைக்கு இந்த வசனங்கள் மூலமாக, இந்த வார்த்தையின் மூலமாக நீங்களும் ஒரு வெற்றி உள்ள தலைவனாய், ஒரு வெற்றி உள்ள மனிதனாய், ஒரு வெற்றி உள்ள வாலிபனாய், ஒரு வெற்றியுள்ள ஒரு குடும்ப தலைவனாய், ஒரு வெற்றியுள்ள குடும்ப தலைவியாய், அல்லது ஒரு வெற்றியுள்ள ஒரு மகத்தான காரியங்களை செய்கிற ஒரு நபராய் நீங்கள் மாற முடியும்.
யோனத்தானை போல சில நிர்ணயங்கள், சில அர்ப்பணங்கள் நாம் செய்யும் போது, சில முடிவுகள் நாம் எடுக்கும் போது நிச்சயமாக நாமும் ஒரு வெற்றி உள்ள தலைவனாய் மாற முடியும். நாமும் வெற்றி உள்ள தலைவனாய் மாறுவதற்கு நாம் ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் செய்வோமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நமக்கும் நிச்சயமாக வெற்றியை தருவார். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அப்பா, நாமும் ஆண்டவரே ஒரு வெற்றி உள்ள தலைவனாய் மாற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கிறோம். யோனத்தான் எப்படி வெற்றி பெற்றானோ அதை போல நாமும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு வெற்றி பெற முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையிலே தோற்று போயிருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் உண்டு, எத்தனையோ மனிதர்கள் உண்டு. எனக்கு ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை கிடைக்காதா, நான் ஒரு வெற்றி உள்ள வாழ்வு வாழ முடியாதா என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற எத்தனையோ நபர்கள் என்று உண்டப்பா. தன்னுடைய தொழிலா இருக்கட்டும், தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலா இருக்கட்டும், தன்னுடைய படிப்பு சம்பந்தமான காரியங்களிலா இருக்கட்டும், எதிர்காலத்தை குறித்தா இருக்கட்டும், எதிலையுமே வெற்றி காண முடியவில்லையே, என்னால் வெற்றி பெற முடியவில்லையே என்று சொல்லி மனமுடைந்து போய் நொந்து போய் வேதனைப்பட்டு மிகவும் அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நேரத்திலே இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, யாருக்கெல்லாம் வெற்றி கிடைக்க வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கிறதோ, யோனத்தானுக்கு வெற்றியை கொடுத்த தேவன் இன்றைக்கு ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றியை நீர் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உடைந்து போய் மனம் நொறுங்கி போய் ஆண்டவரே எனக்கு ஒரு வாழ்வு இருக்காதா, ஆண்டவரே எனக்கு ஒரு வெற்றியுள்ள வாழ்வை தரமாட்டீரா என்று சொல்லி ஏங்கி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற எத்தனையோ வாலிபர்கள் உண்டு, எத்தனையோ மனிதர்கள் உண்டப்பா. ஆண்டவரே, நான் எதை செய்தாலும் அதிலே ஒரு தோல்வியை காண்கிறேன், நான் என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் அதிலே வெற்றி இல்லை என்று சொல்லி அங்கலாய்ப்போடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஒரு வெற்றியாளர்களாய் மாறுவார்களாக. இன்றைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே ஒவ்வொரு நபர்களும் ஒரு வெற்றியுள்ள தலைவனாக, ஒரு வெற்றியுள்ள மகனாக, மகளாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒவ்வொருவரும் மாறும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த காரியத்திலே அவர்கள் தோற்று போயிருக்கிறார்களோ, எந்தெந்த காரியத்திலே அவர்கள் முடங்கி போயிருக்கிறார்களோ, அத்தனை காரியங்களிலும் அவர்களுக்கு ஒரு வெற்றி உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் தகப்பனே. இன்றைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒரு வெற்றி உள்ள தலைவனை குறித்து ஆண்டவரை தியானிக்கும்படி கிருபை செய்தீர். அதே போல நாமும் ஒரு வெற்றியுள்ள தலைவனாய் மாறும்படிக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. நீர் அப்படி எங்களை வெற்றியுள்ள தலைவனாய் மாற்றுகிறபடியால் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரை. ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து ஆண்டவர் வழி நடத்துங்க. உம்முடைய செல்ல பாதங்களிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கலங்காதீர்கள், திகையாதீர்கள், பயப்படாதிருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் நம் யாவரையும் ஒரு வெற்றியுள்ள தலைவனாக நிச்சயமாய் மாற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு உங்களுடைய முதல் ஸ்டெப்பை எடுத்து வையுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தருவார். நீங்களும் வருகிற நாட்களில் ஒரு வெற்றியுள்ள நபராக, ஒரு வெற்றியுள்ள தலைவனாக நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை மாற்றுவார். நீங்களும் ஒரு சிறந்த வெற்றியாளனாய் மாறப்போகிறீர்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.